அதாவது panspermian theory அப்படின்னு ஒன்று இருக்குது. panspermian தியரினா பேன்னா வந்து எவ்ரி திங், ஸ்பெர்ம்னா சீட்ஸ், சீட்ஸ் எவ்ரிவேர் அப்படின்னு அர்த்தம். அதை வந்து panspermian theory அப்படின்ற போது எக்ஸோஜெனிசிஸ்ன்னு வந்து சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னா, இன்னொரு எக்ஸோனா இன்னொரு பிளானட்லேருந்து வந்து சீட்ஸ் வந்து தூவி விட்டு உயிரினங்களை உருவாக்கிருச்சு ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தியரி. ஆனால் அந்த தியரியில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த ஏலியன்ஸ் உருவாக்குனது யார் அப்படிங்கிறது அங்கே அந்த அந்த லாஜிக்கல் இம்ப்ளிகேஷன் வந்து அங்கே சொல்லப்படலை. ஏன் சொல்லப்படலை அப்படின்னா, அதுக்கான லாஜிக் வந்து அங்கே இடி வாங்குது அடி வாங்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். panspermian தியரியில் வந்து அதாவது கடவுளை வந்து, அதாவது ஏன் இதை வந்து இந்த தியரியை வந்து அட்வொகேட் பண்ண நினச்சாங்க அப்படின்னா, அது ஏன் அதில் ஏன் அந்த ப்ராப்ளம் அப்படின்னா, காடை வந்து ஏற்றுக்க மனசு இல்லை நாத்திகர்களுக்கு. அப்போ வந்து panspermian theory சொல்லிட்டா ஏலியன்ஸ் மேலே இப்போ சொல்லிடலாம், ஏலியன்ஸ் மேலே சொல்லிட்டா ஏலியன்ஸுக்கு வந்து ஒரு கோட்பாடோ ஸ்டாண்டர்டோ ஸ்டாண்டர்ட் லிவிங் அதெல்லாம் கிடையாது, மாரல் இதெல்லாம் வந்து ப்ரிசெப்ட்ஸ்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது அது எப்படி, அதனால் அதை காடை வந்து மறுதளிக்கிறதுக்கு, மறுக்கிறதுக்கு, டினை பண்ணுறதுக்கு ஏலியன்ஸ் ஒரு ஏலியன்ஸ் வச்சு தியரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி panspermian தியரியை பரப்புனாங்க. ஆனால் அதில் இருக்கிற அந்த லாஜிக்கல் பிழை என்னென்னா, அதில் லாஜிக்கே இல்லைங்கிறது தான். ஏன்னா அதுக்கு யார் who created aliens அப்படின்னு சொல்லணும்ல. ஏற்கனவே ஏலியன்ஸ் வந்து ஏலியன்ஸ் இருக்கா இல்லையாங்கிற ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அது ப்ரூவ் பண்ணப்படலை. அது அது அதுவும் அப்படியே இன்னொரு பிளானட்டில் உயிரினங்கள் இருந்தாலும் அதுவும் கடவுளுக்கு கட்டுப்பட்டு தான் இருந்தாகணும். அந்த லாஜிக்கெல்லாம் பார்க்க முடியும். ஏன்னா கிரியேட்டர் ஒரு டிசைனர் ஒருத்தர் இருந்தால் தான் கிரியேஷன் இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து காடுங்கிற ட்ரூத்தை வந்து ஃபேக்டை வந்து டினை பண்ண முடியாது, டிஸ்ப்ரூவ் பண்ணவும் முடியாது. அதே மாதிரி ஏபயோஜெனிசிஸ்னு ஒன்று இருக்குது. மேட்டர்லேருந்து அது நான், அதாவது உயிரற்ற விஷயத்துலேருந்து உயிர் உள்ள விஷயங்கள் உருவாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. உதாரணம் சொல்லப்போனால் ப்ரைமாடியல் சூப்புன்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. கடல் வந்து கொந்தளிப்பு நிலையில் இருந்தது, தண்ணீர் உலகம் உருவாகும் போது அதுலேருந்து அதை வந்து ப்ரைமாடியல் சூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க நாத்திகர்கள் சொல்லுவாங்க, நம்ம அதை ஏற்றுக்கிறதில்ல. ப்ரைமாடியல் சூப்பில் வந்து உயிரினங்கள் வந்து அங்கேருந்து உருவாச்சு, அமீபா இதெல்லாம் வந்து அங்கேருந்து உருவாச்சு, அந்த சூடு தன்மை இதெல்லாம் சேர்ந்து பாக்டீரியா அதெல்லாம் சேர்ந்து உருவாச்சு அப்படின்னா, டிசைனர் இல்லை கிரியேட்டர் இல்லைன்னு மறுக்கிறதுக்காக சொல்லப்பட்டது. அதை வந்து அது அதில் வந்து மேட்டர்லேருந்து, அதாவது மேட்ரு இல்லாத ஒரு விஷயத்துலேருந்து எப்படி மேட்ரு உருவாகும் இல்லையா? அப்போ வந்து அதுக்கான மைண்டோ அதுக்கான இன்டெலிஜென்ஸோ இருக்காது, அதை எப்படி மேட்டரை உருவாக்கியிருக்க முடியும்? அதே மாதிரி மேட்டர்லேருந்து ஸ்பிரிச்சுவல் திங்ஸையோ தாட் ப்ராசஸ்லேயோ எப்படி உருவாக்கியிருக்க முடியும்? கண்டிப்பாக மேட்டர்லேருந்து ஸ்பிரிச்சுவல் திங்ஸோ கான்ஷியஸ்னஸோ உருவாக்கிருக்க முடியாது. கான்ஷியஸ்னஸ்லேருந்து, மைண்ட்லேருந்து, இன்டெலிஜென்ஸ்லேருந்து தான் மேட்டர் உருவாக்கிக்க முடியும். அப்போது இதெல்லாம் வந்து லாஜிக்கலாக பார்க்கும்போது நாத்திகம் ஏன் இடி வாங்குது அடி வாங்குது அப்படின்னு பார்த்தா அதுதான் நல்ல விஷயங்களை அட்வொகேட் பண்ணணும். லாஜிக்கலான விஷயங்களை, சென்சிபிளான விஷயங்களை அட்வொகேட் பண்ணும்பொழுது தான் அது வந்து வாழ்க்கைக்கு, இண்டிவிஜுவலுக்கும், சொசைட்டிக்கும், கண்ட்ரிக்கும், உலகத்துக்கும் நன்மை பயக்கும். லாஜிக் இல்லாத, மாரல் இல்லாத ஒரு விஷயத்தை போய் அட்வொகேட் பண்ணும்போது என்ன ஆயிரும்னா பிரச்சனை ஆயிரும். அதில் இருக்கிற இம்ப்ளிகேஷன்ஸ் வந்து, கான்சிக்வன்சஸ் வந்து, விளைவுகள் வந்து மனிதர்களை பாதிக்கும். அப்போது ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு வேர்ல்ட் வியூ என்ன அப்படின்னா காட் இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அப்போது அது கிரைஸ்டியன் வேர்ல்ட் வியூ, கிறிஸ்தவ வேர்ல்ட் வியூவில் தான் காட் இருக்கார். அப்போ வந்து காட் இருக்காருங்கிறது எப்படி வந்து அதை லாஜிக்கலாக பைபிள் படி ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னா, in the beginning God created the heavens and earth அப்படின்னு பைபிள் இருக்குது. அப்போது இன் the beginning God கிரியேட்டட்னா big bang, ஒரு ஆரம்பம்னு ஒன்று இருந்திருக்கு அப்படிங்கிறத பைபிள் சொல்லுது. அதில் லாஜிக்கலாக கடைசி வரைக்கும் பைபிள் இருக்கிறது தான் அதில் விசேஷமே. Force, matter, energy, space, time, இதெல்லாமே வந்து force, matter, energy, space, time, இதெல்லாம் சேர்ந்து வந்து இதெல்லாமே இந்த முதல் ரெண்டு வசனங்களில் உள்ளடக்கக்கூடியதாக இருக்குது, இன்க்ளூசிவாக இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு இன்டெலிஜென்ட் டிசைனர், கிரியேட்டர் தான் பண்ணியிருக்க முடியும். அப்போ காட் தான் பண்ணியிருக்க முடியும் அப்படின்றது வந்து லாஜிக்கலாக பைபிளில் வந்து கடவுள் இன்விசிபிளாக எப்படி இருந்தார், விசிபிளாக எப்படி உலகத்துக்கு வந்தார், எப்படி வந்து மறுபடியும் உயிர்த்தெழுந்து போனார், இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கொஹீரன்ஸில் கதையோட, அதாவது ரியல் ஸ்டோரி நான் சொல்கிறேன், his story, history. அப்போ ரியல் ஸ்டோரியில் வந்து ஒரு ஸ்டோரின்னா அதுக்கான பிகினிங், மிடில், எண்டு, கன்க்ளூஷன் இருக்கணும். அப்போ அது எல்லாமே ஹிஸ்டாரிக்கலாக, லாஜிக்கலாக, சயின்டிஃபிக்காக, ஃபிலசாபிக்கலாக, சென்சிபிளாக, தியலாஜிக்கலாக, சைக்கலாஜிக்கலாக எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் நிறைவேற்றக்கூடிய ப்ரோஆக்டிவ் புக்காக, ப்ராஃபட்டிக் புக்காக, கியூமுலேட்டிவ் புக்காக, அதே சமயத்தில் ரொம்ப வாழ்க்கைக்கு உதவக்கூடிய அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கக்கூடிய உலகத்திலே சிறந்த புத்தகம்னு பார்த்தீங்கன்னா பைபிள். அதுலேருந்து தான் மீதி எல்லா புத்தகங்களும் வந்திருக்குன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். யூடியூப் வீடியோஸில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதுக்கான லாஜிக் சொல்லியிருப்பேன். அப்போது எவ்வளோ பெரிய விஷயங்களை உள்ளடக்கி எவ்வளோ பெரிய எவ்வளோ ஆங்கிள்ஸில் வந்து லைஃப்பை வந்து டீல் பண்ணக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் பைபிள் இருக்குது. அப்போது பைபிள் சொல்லுகிறபடி கடவுள் வந்து மனிதனை அவருடைய சாயலை உருவாக்கினதால் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அப்சர்வேஷன் இருக்குது, இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ வந்து டிசைனர் இருந்தால் தான் டிசைன் இருக்க முடியும் அப்படிங்கிற லாஜிக்கு, கிரியேட்டர் இருந்தால் தான் கிரியேஷன் இருக்க முடியும், இன்டெலிஜென்ஸ் இருந்தால் தான், மைண்டுன்னு ஒன்று இருந்தால் தான் வந்து மேட்டரை உருவாகி இருக்க முடியும். ஒரு விஷயத்தை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இன்விசிபிள் விஷயந்தான் விசிபிளாக கன்வெர்ட் பண்ண முடியுது. ஏன்னா மைண்டுங்கிறது இன்விசிபிள் கான்ஷியஸ்னஸ், பிரெயின்ன்றது வேறு, மைண்டுன்றது வேறு. மைண்டு தான் பிரெயினை கண்ட்ரோல் பண்ணும். அப்போ மைண்டு வந்து இன்விசிபிள், கான்ஷியஸ்னஸ் வந்து இன்விசிபிள். மைண்டுக்கும் சோலுக்கும் சம்மந்தம் உண்டு, பிரெயினுக்கும் பாடிக்கும் சம்மந்தம் உண்டு. பட் மைண்டையும் சோலையும் கரெக்டாக வச்சா தான் பாடி வந்து காரலேட் ஆகும். அதோடைய மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் தெரியும். அப்படி இருக்கும்போது இன்விசிபிள் மைண்டு தான் வந்து உருவாக்குது. அப்போ இன்விசிபிள் காடு தான் வந்து உலகத்தை உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளை படைத்ததில் வந்து அவருடைய அர்த்தங்கள், மீனிங் எவ்வளோ இருக்குது, மொராலிட்டி எவ்வளோ இருக்குது, லாஜிக் எவ்வளோ இருக்குது, சென்சிபிலிட்டி எப்படி எவ்வளோ இருக்குது, அவரோட நம்ம இணைந்து பயணிக்கக்கூடிய வாழ்க்கையோட ரிலேஷன்ஷிப், ஃபெலோஷிப் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, அதோடைய பீஸ் ஆஃப் மைண்ட் அவரோட கடவுளோடு இருக்கும்போது பீஸ் ஆஃப் மைண்ட் எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.